நான் போட்ட ஸ்கெட்சுக்கு ஃபுல்லா ஸ்கிராச் ஆயிடுவியோன்னு நினைச்சேன். ஆனா இவ்ளோ சீக்கிரமா வந்துட்டியே ஏசிபி.
ஆமாண்டா தம்பி, நான் வெளியில வந்து உனக்கு ஜெயில ரெஸ்ட் கொடுக்கதான் சீக்கிரமா வந்தேன்.
காரை விட்டு தட்டினதுக்கு அப்புறமும் உன் தைரியம் இன்னும் குறையவே இல்லல்ல.
ம்
இன்னமும் நீ இப்படியே தான் இருப்பியா?
டேய், தைரியம் என் கூடவே பிறந்தது. அதுவும் உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட இன்னும் அதிகமாகும்.
ஏய், என்கிட்டயே வந்து சத்தம் போடுறியா?
ம் ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்ட கத்தி பாட போற என்ன பத்தி. டேய், உன் ஆளுங்கள சைலண்டா சைட்ல இருக்க சொல்லு. இன்னும் பத்து பேர் இப்படி வந்தாலும் அடி வாங்கி சாகதான் போறானுங்க. இப்போதைக்கு என் கை மட்டும்தான் பேசும். ஒருவேளை தடை சூடாச்சு என் துப்பாக்கி பேசும்.
ஹேய், ஓவரா பேசிட்டு இருக்க ஏசிபி.
நானே குறைவா பேசிட்டு இருக்கேன், இதையே ஓவர்ன்றியா? இனிமேதான் உனக்கு நிறைய இருக்கு தம்பி. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உன் ஃபைல நான் ரெடி பண்ணி வித் வாரண்டோட வந்து உன் கழுத்தை பிடிச்சு இழுத்துட்டு போறேன். Your time starts now.
Surya, பொறுமையா யோசனை பண்ண.
என்னத்த பொறுமையா யோசிக்கிறது?
இத்தனை நாளா அவகிட்ட டைரக்டா டீல் பண்ணது எல்லாமே போதும்.
இப்ப வேற என்ன என்னதான் பண்ண சொல்ற?
அவ வீட்ல இருக்கவங்க மேல கைய வை. அவளுடைய ஃபேமிலிய பத்தி ஃபுல் டீடைல்ஸும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, தங்கச்சிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான். அடுத்து என்ன பண்ணணும்னு உனக்கு தான் தெரியும்ல.
எனக்கு இது போதும். எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு பாரு.
ஏய் ஏறுடா.
ஏய், யாரா நீங்க?
ஏய், யாரா நீங்க?
விடுங்கடா.
ஏய் வாடா மூடிட்டு.
விடுங்கடா.
ஏய் விடுங்க.
ஏய்,
ம், உள்ள போ.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
விடுங்கடாங்களா? யாரா நீங்க?
உட்காரு சொல்றல, அமைதியாரு.
யாரா நீங்க?
எங்களை விட்டுருங்க ப்ளீஸ்
ஏய் வண்டியரா.
டேய், கேக்குறேன்ல, சொல்லுங்கடா, யாரா நீங்க?
ப்ளீஸ். யாரு நீங்களாம்?
ஏய்,
யார் நீங்க? எங்களை எதுக்கு எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சொல்லுங்க, யார் நீங்கெல்லாம்?
நாங்களா உன் அக்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். போட்டோ ஷூட் பண்ண சொல்லிருக்காங்க, அதுக்கு தான் உங்களை இங்க கூட்டு வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு போட்டோ ஷூட்லாம் வேணாம், நாங்க வீட்டுக்கு போறோம்.
இந்த சூரிய அண்ணா போட்டோ ஷூட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான், வேண்டான்னு சொல்லக்கூடாது என்ன?
சூர்யா அண்ணாவா? யார் அது?
<laughs> எஸ், நான் தான் சூர்யா அண்ணா. நீங்க பார்க்கல புதர்ல உட்காந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தீங்கல்ல, அதை இங்க பண்ணுங்க.
இல்ல, நாங்க அப்படி பண்ண மாட்டோம்
ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க
சார். தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார்.
கட்டி பிடிடா டேய். ம் <laughs> டேய் லூசு பயலே, பின்னாடி யாராவது ஹக் பண்ணுவாங்களாடா டேய்? வந்து முன்னாடி கட்டி போடுறா டேய். ஏய் வாடான்ற. ம் வா வா வா, சீக்கிரமா வந்து உட்காருடா, உட்காரு. நீங்க ரெண்டு பேரும் பார்க்ல உட்காந்து பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அத பண்ணுங்க, சவுண்ட் வரக்கூடாது. ஏய் பண்றா டேய், பண்றா. ம் ஏய் லூசு பயலே, பக்கத்துல போய் குடுறா, உதட்டு மேல உதட்டு வச்சு குடுறா. நானா குடுப்பேன், சி குடு. நீ வா, உதட்டு கிட்ட போ. ஆ சீக்கிரம் குடுறா, குடு குடு.
Yeah, I am looking into it. Okay. Ah okay, நான் மறுபடியும் ஃபோன் பண்றேன்.
Hello A C P.
சொல்லு தம்பி, சரண்டர் ஆகுறேன்னு சொல்றதுக்காக ஃபோன் பண்ணியா?
<laughs> ஏய் ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப்ப பாரு, நம்ம அப்புறம் பேசலாம்.
ஏய் ஏய் சூரி!
என்ன ஏ ஏ ஏன்னு கூப்பிடுற? நீ எனக்கு கொடுத்தது இருபத்தி நாலு மணி நேரம், ஆனா நான் மூணு மணி நேரத்திலேயே வேலையை முடிச்சிருக்கேன்.
ஹே, இங்க பாரு சூரி, என் ஃபேமிலி மேல கைய வைக்காத.
இதே மாதிரி தானே நானும் உன்கிட்ட சொன்னேன், என் வழியில வராதன்னு. நீ கேட்கவே இல்ல. இப்போ ஏன் டர்னு? நான் கொடுக்குற இருபத்தி நாலு மணி நேரத்துல கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு சைலண்டா இருக்கிற. இல்லன்னா உன் தங்கச்சி போட்டோஸ இந்த நாடு முழுக்க பாக்கும்.
இங்க பாரு சூரி, அவங்கள ஒண்ணும் பண்ணாத.
ஐயோ, ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் என்ன பண்றது? அவங்கள நான் அப்பவே இங்க இருந்து அனுப்பிச்சு வச்சுட்டேன். ஞாபகம் வச்சுக்கோ, நான் உனக்கு கொடுக்கறது இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான். Your time starts now. Mm.
அஞ்சலி, அஞ்சலி, பிரசாந்த்க்கு ஃபோன் பண்ணி கொடு.
அக்கா. எதுக்கு அக்கா?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், முதல்ல ஃபோன் பண்ணு.
என்னங்க?
சொல்லு அஞ்சலி.
பிரசாந்த், நான் மர்தினி பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
நீ இம்மிடியட்டா உன்னோட பேரண்ட்ஸை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா.
எதுக்கு madam?
Just listen to me, I'll explain everything. நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யலனா your family might get into trouble.
சரிங்க மேடம், என் ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுறேன் மேடம்.
ஓகே.
உனக்கு தெரியுமாடி எதுக்கு வர சொல்லியிருக்கான்னு?
என்னம்மா இங்க பிரச்சனை? என்னது உனக்கு எதுவும் புரியலையா? என்னதான் பாச்சு?
வணக்கம். நான் உங்க எல்லாரையும் இங்க எதுக்கு கூப்பிட்டுருக்கேன்னா ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான். ஒரு நிமிஷம் இருங்க
என்ன இதெல்லாம்?
என்னடி இதெல்லாம்?
என்னடா அது?
ப்ளீஸ். இதுல இவங்க ரெண்டு பேர் தப்பு எதுவும் இல்ல.
மர்தினி, இவங்க ரெண்டு பேரும் எதுவும் தப்பு செய்யலன்னு சொல்ற? இந்த மாதிரி வீடியோவை யாராவது ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு சொல்றியா?
ஆமா, இத வேற ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
மர்தினி, நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமா, என் மேல இருக்கிற ரிவெஞ்ச்னால இப்படி பண்ணிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ரவுடி செட்ல சூரி. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் அவனை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். அதனாலதான் இப்படி பண்ணிருக்கான். அவனோட கேஸ நான் க்ளோஸ் பண்ணலனா இந்த போட்டோஸ வைரல் பண்றதா அவன் சொல்லியிருக்கான். அஞ்சலி, இந்த ப்ராப்ளம் நடந்தது என்னாலதான். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ப்ராப்ளம் நானே சால்வ் பண்றேன். பட் அது வரைக்கும் நீங்க எல்லாரும் நான் சொல்றது கேளுங்க. இந்த போட்டோஸ் வைரல் ஆகாது.
இப்ப நான் எடுத்திருக்கிற இந்த முடிவால எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்ப்பா.
ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். தாலியை கட்டுங்க. மாங்கல்ய தாரண முகூர்த்தோ சுப முகூர்த்தோஸ்து. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாபி சுபகே த்வஞ்சீவ சரதாம் சதம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஒரு நிமிஷம் போட்டோ எடுத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரி வாங்க. அம்மா ஜாக்கிரதை, ரொம்ப கேர்ஃபுல்லா இரு.
சரிப்பா.
ஆ?
ம். ஹலோ சிவப்பா, கோயிலுக்கு வாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி என் ஸ்கெட்சை பார்த்தல, இதுக்கப்புறம் என்ன பண்ணிட போறா? நம்ம வழிக்கு தான் வந்தாகணும், பார்த்துட்டே இரு. ஏசிபிடா இரு, என்னன்னு பாத்துருவோம். என்ன ஏசிபி இவ்வளவு சீக்கிரமா போன் பண்ணிருக்க? ஏன் போட்டோ வைரல் பண்ணிடுவோன்ற பயம் இருக்குதா?
டேய் எருமை, நீ வைரல் பண்றது இருக்கட்டும், முதல்ல நான் அனுப்புனதை பாரு.
என்ன வாட்ஸ்அப் பார்க்கணுமா? ஹே, என்ன இது? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. யாரை கேட்டு கல்யாணம் பண்ணி வச்ச?
கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு யாரோட பெர்மிஷனும் தேவையில்ல. ஏன் தங்கச்சி கல்யாணத்தை நான் தான் பண்ணி வைப்பேன்.
கல்யாணம் ஆனா மட்டும் போட்டோ வைரல் பண்ணக்கூடாதுன்னா ஒண்ணும் இல்ல. போட்டோ இப்பவே வைரல் பண்றேன் பாரு. ஆ,
நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்டா. அதனாலதான் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் லான்ச் பண்ண சொல்லிருக்கேன். போட்டோஸ் வந்ததே உன் போன்ல இருந்துதான், அதுவும் டைரக்டா என்னோட போனுக்கு. சரியா மாட்டினடா மகனே.
நான் ஒரு பிளான் பண்ணா நீ அதை மாத்துற.
டேய், கிரிமினலா இருக்கிற உனக்கே இவ்ளோ அறிவு இருக்குன்னா, கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் எக்ஸாம பாஸ் பண்ணிருக்கேனா, போலீஸ் ஏசிபி மர்தினி, எனக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்? ஹ, நீ எனக்கு நேத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுத்தல, இப்ப நான் அதே டைம் உனக்கு தரேன்.
என்ன எனக்கே டைம் கொடுக்குறியா? எவ்வளவு நேரம் மட்டும் சொல்லு, அதுக்குள்ள நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்.
ஒரே செகண்ட்.
என்ன ஒரு செகண்டா?
ஆமாண்டா, பாத்துட்டே இரு, ஸ்லோ மோஷன்ல என்னோட என்ட்ரிய.
ஏய், என்ன படமா பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்கடா, அவளுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம்.
ம். ஏய் ம். ஆ. ஏய் ஏசிபி. ஆ.
விஜி. ஆ.
அண்ணா அண்ணா
ஏய், உன்னை விட
நான் வந்துடா வந்துடா
வாடா வாடா
மாட்டேன்டி.
வாடா
என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
போயிடலாம் வாடா, சொன்னா கேளுடா.
வாடா, சொன்னா கேளு, வாடா.
ஏறுடா வண்டியில, ஏறுடா.
என்னைக்கா இருந்தாலும் உன் சாவு ஏன் கையில தாண்டி.
ஏய் வண்டி ஏறுடா. ஏய் சீக்கிரம் போடா போடான்றல.
போடா, போ போ, சீக்கிரம் கிளம்பு.
ஏய், மருதினின்னு உனக்கு பேர் வச்சனால நீ பெரிய சாமுண்டின்னு நினைச்சிட்டியா? ஆமா, நீ ஒரு திமிரு பிடிச்சவளாமே. அதை விசாரிச்சுட்டு போலான் தான் டைரக்டா நான் என்ட்ரி கொடுத்துருக்கேன்.
ஏய், நீ யாரா?
நானா Maurya, son of Swami, present எம்எல்ஏவோட பையன். என் நண்பர் சூர்யாவுக்கு இடையில வராம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வெய்யே,
இல்லனா என்ன?
காக்கிய கழட்டி வச்சுட்டு வீட்டுல நிம்மதியா தூங்கிட்டு இருக்கணும்.
ஓ, கனவா? சூரிய பாடையில ஏத்தி ஊர்வலமா கொண்டு போறது கேரண்டி. இப்ப நீயும் இங்கே இருந்தா அவன் கூட சேர்ந்து நீயும் போக வேண்டியதா இருக்கும்.
என்கிட்டயே சேலஞ்ச் பண்றியா? இப்போ பாரு அவனை நான் எப்படி எஸ்கேப் பண்ண வைக்கிறேன்னு. ஏய், நீ என்ன பெரிய ரவுடியா? ஏய் போட, என்கிட்டயே வா.